கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகத்தின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒருவர் தன்னை குறைவாக மதிப்பிட்டுக் கொள்வாரா? அது எப்படி? வேணும்னா ஒருவர் தன்னை ரொம்ப மிகையாக அதிகமாக நினைச்சிக்கலாம். எண்ணுவதற்கு மிஞ்சி கூட ஒருவர் தன்னை எண்ணலாம் இல்லையா? குழந்தையா இருக்கும்போது அம்மா அப்பா நம்மளை கொஞ்சும் போது ராஜா ராணி அப்படின்னு கொஞ்சுவாங்க. அந்த குழந்தை பருவத்தில் ராணின்னாலும் ராஜானாலும் அர்த்தம் நமக்கு புரிய போகிறதே கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வளர்ந்த பிறகு இந்த உலகத்தை எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தின் காணொளிகள் வழியாக காண முடியாத உலகத்தை எல்லாம் பார்த்து கொண்டு, காண முடியாத மனிதர்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருவர் தன்னை ரொம்ப குறைவாக நினச்சிக்கிறார். நான் ஒன்றும் இல்லை, நான் எதுக்கும் உதவாத ஒரு ஆள், என்னிடத்துல அழகும் இல்லை, என்னிடத்துல எந்த விதமான வசீகரம் கவர்ச்சி எதுவுமே இல்லை, என்னிடத்துல தாளந்து திறமை எதுவுமே இல்லை. இப்படி ஒருவர் தன்னை தாழ்வாக நினைத்து கொள்வது. ஒருத்தர் தன்னை தாழ்த்தி தாழ்மையாக நடக்கணும் அப்படின்றது கிறிஸ்தவங்களுக்கு புரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதில் புரியாத விஷயம் என்னன்னா, ஒருவர் தன்னை இன்னும் தாழ்வாக அல்லது சிறுமையாக அவரே அவரை நினைச்சுக்கிறது எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனோபாவம் கொண்ட ஒரு சாதாரண மக்களை பார்த்து ஆண்டவர், நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப மேலானவங்க, ரொம்ப விசேஷமானவங்க அப்படின்னு சொல்கிறார். குறிப்பாக மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்க போகும்போது, நீங்கள் உடலை விட விசேஷமானவர், மலர்களை விட நீங்கள் ரொம்ப விசேஷமானவர், இல்லை பறவைகளை விட நீங்கள் ரொம்ப விசேஷமானவர் அப்படின்றத நாம் பார்ப்போம். அது அப்புறமா நம்ம படிக்க போகிறோம். இப்போ 5ஆம் அதிகாரத்துக்கு மீண்டும் போயிட்டு முக்கியமான ரெண்டு விஷயங்களை நாம் பார்க்கணும். விவரமாக சிலவற்றை நாம் எடுத்து பார்த்தா அது நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதில் ஒன்று, உப்பாக இருக்கிறீர்கள். எப்படி சொன்னார்? மத்தேயு 5:13, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் அப்படின்றார். இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் உங்களை ரொம்ப சீப்பாக வித்துறாதீங்க. நீங்கள் யார் தெரியுமா? உங்கள் மதிப்பு தெரியுமா? உங்கள் மதிப்பு உங்களுக்கே தெரிய மாட்டேன்தே. நீங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு குலம், உயர்ந்த ஒரு குடியில் பிறந்தவங்க, உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூதாதையரோட புகழ்ச்சி எவ்வளவு பெருசு, நீங்கள் ஏன் உங்களை ரொம்ப தாழ்வாக சிறுமையாக நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இங்கே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரொம்ப வித்தியாசமாக, நீங்கள் வைரத்தை போல, நீங்கள் வைடூரியத்தை போல, இந்த உலகத்திலேயே விலையுயர்ந்த ஒரு மாணிக்க கல்லை போல, இப்படியெல்லாம் சொல்லலை. நமக்கு ரொம்ப வியப்பாக தான் இருக்கிறது. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. மகாராஜா ஒருவர் தன்னுடைய 3 மகள்களை ஒரு நாள் பார்த்து சொன்னாராம், என்னை யார் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறீங்க? ஏதாவது நீங்கள் என்னை நேசிக்கிறதோட ஒப்பிட்டு ஏதாவது சொல்ல முடியுமா? இதை விட அதை விட அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாராம். அப்போ 2 மகள்கள் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, பொன்னையும் வெள்ளியையும் பலவிதமான விலையேற பெற்ற இந்த உலகத்தின் பொக்கிஷங்களை விட அப்பா நாங்கள் உங்களை ரொம்ப நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் ஒரு பொண்ணு மட்டும் என்ன சொன்னாலாம், இந்த உலகத்தில் தினமும் பயன்படுத்தி கொண்டிருக்கிற உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை விட நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்பாவுக்கு அப்படியே நாக்கில் கொஞ்சம் உப்பு அதிகமாக வச்சா எப்படி இருக்கும், சுளிப்போம் இல்லையா முகத்தை, அந்த மாதிரி அவர் முகம் சுளித்தாராம். ரொம்ப வருத்தப்பட்டுட்டாராம். நம்மள என்ன உப்புக்கல்லுக்கு ஒப்பா இவ அன்பு கூறுறதா சொல்லிட்டாளே, மற்ற 2 பேரும் பொன்னும் வைரமும் மாணிக்கம் என்றெல்லாம் அவங்க சொன்னாங்களே அப்படின்னு இவர் அப்படி நினச்சிக்கிட்டே போயிட்டார், ஒன்றும் சொல்லலை. இதை ஒரு ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்த அந்த சமையல்காரர் என்ன பண்ணாரா, மறுநாள் காலையில் உணவு பரிமாறுகிறார். எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. அவங்க அந்த ஆகாரத்தை எடுத்து முதல் வாய் வச்ச உடனே அப்படியே ஒருத்தர் ஒருத்தரை பார்க்குறாங்க, சமையல்காரையும் பார்க்குறாங்க. பார்த்து மறுபடியும் இன்னொரு வாய் வச்சுட்ட பிறகு ராஜா, என்ன குப்பையில் போடுற மாதிரி இருக்கே, எப்படி மனுஷன் சாப்பிடுவானா இதை, உப்பே இல்லையே அப்படின்னாராம். எல்லா உணவு பண்டங்களையும் பார்த்தா உப்பே இல்லை. அவர் என்ன பண்ணிட்டார்னா உப்பு போடாமல் சமைச்சிருக்கிறார். இந்த உப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது, அந்த மக சொன்னது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத உணர்த்துறதுக்காக அவர் செய்தாராம். அப்பதான் ராஜாவுக்கு புரிஞ்சுதான், ஆஹா, இந்த உப்பு என்பது பார்க்க ரொம்ப சாதாரணமாக இருக்குது, அற்பமாக இருக்குது, அதுக்கு ஒரு பெரிய விலை கூட கிடையாது. ஆனால் அது இல்லாமல் இந்த உலகிலே உணவை ஒரு மனிதன் சாப்பிடவே முடியாதே. It is inevitable, தவிர்க்க முடியாத ஒன்றாச்சே. நீங்கள் பொண்ணு வெள்ளி அந்த விலையேற பெற்ற கற்களை தவிர்த்து கூட நீங்கள் வாழ்ந்துடலாம். ஆனால் சாப்பிடணுன்னா அந்த உணவில் உங்களுக்கு என்ன வேணும்? உப்பு வேணும். நல்லா இருக்கு இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். கேட்கும்போது அற்பமாக தெரியுதா? நம்மளே கூட இப்படி யோசிக்கலாம்ல, நீங்கள் வைரமாக இருக்கிறீர்கள், நீங்கள் விலையேறப்பெற்ற பொன்னை போல இருக்கிறீர்கள் அப்படின்லாம் சொல்லாம என்ன அவர் இப்படி சொல்றாரே? அதில் நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, நீங்கள் உப்பாக இருங்க, நீங்கள் உப்பாக கொஞ்சம் மாறுங்க அப்படின்னு சொல்லலை, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். You are the salt of the earth. ஒரு பாராட்டு மாதிரி தோணலையா? பாராட்டு தான். நீங்க இப்படி இருக்கீங்க. அப்ப இந்த பூமிக்கு உப்பு தேவைப்படுதோ? உப்பு இல்லைன்னா இந்த பூமியானது ஒரு பிரயோஜனமற்றதாக, சுவையற்றதாக, மனமற்றதாக மாறிடும் போல தானே. அதனால தான் சொல்றாரு, தேவனுடைய பிள்ளைகளை இந்த பூமிக்கு, கிறிஸ்தவர்களை இந்த பூமிக்கு உப்பு அப்படின்னு சொல்ற. இது நம்முடைய பொறுப்பு. ஆக்சுவலா it is our responsibility that we have to be the salt to the earth. பூமினா நம்மளாம் அப்படியே மண்ணில் போடப்பட வேண்டியவர்களா? இல்லை. உப்பு எடுத்து மண்ணில் போட்டிங்கனாக்கா எதுவும் முளைக்காது. இங்கே ஆண்டவர் சொன்னது என்னன்னா, மனிதர்கள் நடுவில் நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள். சரி, இந்த உப்பை பற்றி தனியாக பார்க்கலாம். பல விஷயங்கள் உப்பை பற்றி நல்லதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம் நாம். இப்போது உப்பினுடைய பல பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லும்போது, பழைய காலங்களில் மிருகங்களை சந்தை வெளியில் விற்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட நான் சொல்லியிருக்கிறேன், ராஜஸ்தானில் அந்த மிருகங்கள் குதிரை, அப்புறமா மாடுகள் எல்லாம் மிகப்பெரிய லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் விற்றதாக சொன்னேன். இப்போ என்ன பண்ணுவாங்களாம், இன்றைக்கி இவன் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு அதை செழிப்பாக காட்டுற மாதிரி கொண்டு வந்து விட்டுறான் இல்லையா? ஆனால் பழைய காலங்களில் என்ன பண்ணுவாங்களாம், உப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு தண்ணி குடிக்க வச்சுருவாங்களாம். குதிரையை கொண்டு போயிட்டு தண்ணி தொட்டிக்கிட்ட கூட விடலாம், ஆனால் தண்ணி குடிக்கணுன்றது அதான முடிவெடுக்கணும். இப்போ சந்தை வெளியில் கொண்டு போயிட்டு அது புஷ்டியாக இருக்கிற குதிரையாக காமிக்கணும்னு சொன்னால் நிறைய தண்ணி குடிச்சதுன்னா ஒரு புஷ்டியாக தெரியும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அதுக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக வாயில் கொடுத்துருவாங்களாம். உடனே அந்த உப்பு அதிகமாயிட்டதுனால தண்ணி நிறைய குடிச்சிடுமா. தண்ணி நிறைய குடிச்சிட்ட உடனே அது கொஞ்சம் புஷ்டியாக நல்ல ஷைனிங்காக தெரியும். அப்படியானால் உப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டோம்னா நமக்கு தண்ணி தாகம். பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த வடை அது மாதிரி எதனா சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா நம்ம தண்ணி நிறைய குடிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம உடம்பே கேட்கும் தண்ணியை. இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, தாகத்தை அதிகமாக உண்டாக்குவதற்கு, ஏன்னா அப்படி உண்டாக்குற வேலையை உப்பு செய்து, அப்படி உண்டாக்குவதற்கு எப்படி செயற்கையாகவே அந்த குதிரைக்கு பண்ணாங்க, அந்த மிருகத்துக்கு பண்ணாங்க, அதுபோல ஜீவ தண்ணீரை மனிதர்கள் தாகத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கிறிஸ்தவன் ஒரு தூண்டலாக இருக்கணும். இந்த கிறிஸ்தவன் உப்பாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது இந்த உலக மக்கள் தண்ணி தாகம். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, யோவான் 4ஆம் அதிகாரம் 13-14, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். ஜீவ தண்ணீரை குடிக்க வைக்கணும். அதுக்கு ஒரு விசேஷமான ஆவிக்குரிய தாகம் அவங்களுக்குள்ள உண்டாகணும். அந்த ஆவிக்குரிய தாகத்தை யாரு உண்டாக்குவா? இந்த கிறிஸ்தவனாகிய உப்பு. லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம், நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக, உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறைய விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக.
உப்பு பலிகளிலே கட்டாயமாக சேர்க்கப்பட்டது. ஒரு உணவு பண்டம் என்று சொன்னால் அது ஒரு உணவு சார்ந்ததாக இருக்குமானால் அதில் கண்டிப்பாக உப்பு இருக்கணும். அது ஒரு சுத்தப்படுத்தலுக்காக, ஒரு பரிசுத்தத்தை காண்பிப்பதாக கூட கருதப்பட்டது. பலிகளிலே it is a must to add salt. உப்பு அப்படின்றத ஒரு தூய்மையின் அடையாளமாக கூட சொல்றதுண்டு. அந்த உப்பு போல ஒரு வெண்மை அப்படின்னா. அடுத்தது பாருங்க, இந்த உணவுப் பொருட்களை எல்லாம் பதப்படுத்துவதற்காக ஒரு பதனப் பொருளாக உப்பு பயன்படும். அக்காலத்தில் சரி, இந்த காலத்துலையும் சரி. குறிப்பாக குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத காலம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இறைச்சியை, மீனை, பலவற்றை, ஏன் எலுமிச்சம்பழம் அந்த மாதிரியான பழங்களை கூட உப்பு போட்டு அதை ஊறுகாயாக்கிடுறாங்களா இல்லையா? ஆண்டுகளுக்கு அது பயன்படுமே. அப்படியானால் ஒரு பொருளை பதப்படுத்துவதற்கு, அதை இன்னும் நீண்ட காலத்துக்கு பயன்படுவதற்கு, அழுகி போகாமல் இருப்பதற்கு, கெட்டு போகாமல் துர்நாற்றம் அதில் வராதபடிக்கு உப்பை ஒரு பதன பொருளாக பயன்படுத்துவது உண்டு. அப்படியானா இந்த பூமி, அதில் இருக்கும் மனிதர்கள் கெட்டு போகாமல், இன்னைக்கெல்லாம் மாய்மாலத்தினாலே கெட்டு போவது, சீர்கேடான வாழ்க்கை முறையால் கெட்டு போவது. இன்றைக்கு இருக்கிற தினந்தோறும் ஒரே ஒரு நியூஸை மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா சமுதாயத்தின் சீர்கேடுகளை பார்க்குறோம். மனசாட்சியற்ற, சுபாவ அன்பற்ற பாவ செயல்களை, குற்ற செயல்களை பார்க்குறோம். நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. பாருங்க, டெல்லியில் சிக்னலில் நின்று கொண்டிருந்த ஒரு வாகனமானது வெடித்தது. 13 பேர் இறந்து விட்டார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெட் ஃபோர்ட் எதிர்க்க இருக்கிற ஒரு சிக்னல் அது. உலகமெங்கும், நம் தேசமெங்கும், சமுதாயத்துக்கு நடுவில் இன்னொரு மனிதனை அழிக்கும்படியான வேதனையும் நஷ்டமும் வலியும் உண்டாக்கக்கூடிய பாவங்கள் பெருகியிருக்கிறது. அப்போ அவர்கள் பக்குவப்பட வேண்டும், அவர்கள் உணர்த்தப்பட வேண்டும், அவர்கள் அந்த பாவத்தை விட்டு அவர்கள் அழுகி போகாமல் மீட்கப்பட வேண்டும். அதற்கு ஒரு கிறிஸ்தவன் உப்பாக இருக்கணும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், உப்புன்னா என்ன, அள்ளி அள்ளியாக போட போகிறோம், கொஞ்சம் உப்பு தானே போட போகிறோம். ஒரு உணவு பண்டம் சமைக்கிறோம்னு சொன்னால் அதில் போடப்படுகிற பலவிதமான பொருட்களிலேயே குறைந்தபட்சம் எதை போடுவோம்னு சொன்னாக்கா அது உப்பாக தான் இருக்க முடியும். நீங்கள் ஒரு சம்பவம் ஆதியாகம காலத்தில் 18ஆம் அதிகாரம், அங்கே தேவனோடு கூட ஆபிரகாம் தயங்கி பயந்து அப்படியே கெஞ்சி ஒரு உரையாடல் நடத்துகிறார். அது என்ன உரையாடல்னு சொன்னால், தன் சகோதரனை காப்பாற்றுவதற்காக. ஏன்னா சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படி தேவன் முடிவு செய்து விட்டார்.
அதுக்கு பக்கத்தில் தான் இவருடைய சகோதரன் லோத்து இருக்கிறார். உடனே இவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதை அழிக்காமல் தேவன் விட்டுடுவாரா, ஏன்னா நம்ம குடும்பம் அங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மெதுவாக கேட்பார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 28, ஒருவேளை 50 நீதிமான்களுக்கு 5 பேர் குறைந்திருப்பார்கள், அந்த 5 பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதையும் அழிப்பீரோ என்றான். அதற்கு அவர், நான் 45 நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். அப்படியே ஒரு நம்பரை குறைச்சினே வருவார் பாருங்க. 32, அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக நான் இன்னும் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பேசுகிறேன், 10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாம் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினான். அப்ப குறைஞ்சபட்சம் அந்த பட்டணத்தில் 10 நீதிமான்கள். அப்ப பாருங்க, ஒரு கிறிஸ்தவன் ஒரு சமுதாயத்தின் நடுவில் ஒரு சிறிய அளவுக்கு ஒரு உப்பு போல குறைந்தபட்சமாக கூட அவன் இருக்கலாம். பொதுவாகவே இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் அப்படின்னா சிறுபான்மையினர் அப்படித்தானே, நம்ம நாட்டில் கூட அப்படித்தானே சொல்லிடுவாங்க, சிறுபான்மையினராகிய கிறிஸ்தவர்கள். நமக்கு அடைமொழியே அதுதான், அடையாள பெயரே அதுதான். ஏன்னா தேவனுடைய அந்த நீதியின் பாதையிலே ஜீவ மார்க்கத்திலே போகிறவர்கள் கொஞ்சம் பேருன்னு தான் ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். அதனால தான் சொல்றார் நம்மள உப்பு. ஏன்னா ஒட்டுமொத்த பூமியின் மனிதருக்கு உப்பு தான் அவர்களை பாதுகாக்க, பக்குவப்படுத்த, அழுகி போகாமல் கெட்டு போகாமல் அவர்களை வைத்துக்கொள்ள, வாசனை ருசி அங்கே பெருக. அப்போ உப்புன்ற ஒரு உதாரணம் எவ்வளவு பொருத்தமா இருக்கு பார்த்தீங்களா? சர்வஞானமுள்ள தேவன் என்ன அழகா நம்மளை சொல்லியிருக்கிறாரு. நல்லா யோசிங்க. இதை நாம் ரசித்து அதை ருசித்து இதுவாக நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய செயல்பாடுகளில் பெரிய மாற்றம் வந்துடும். இந்த உப்பா இருக்கிறவங்க இந்த உலகத்தோடு கூட இப்படி இருக்கக்கூடாது. அது என்னன்னு பார்க்கலாம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போ ஒரு கிறிஸ்தவன் இந்த பூமிக்கு உப்பா இருக்கிறார் அப்படின்னா அவர் இந்த உலகத்தின் வேஷத்தை இவர் தச்சக்கூடாது. இறைச்சியில உப்பு போடுறோம், உப்புத்தன்மை இறைச்சியில தானே ஏறும். இறைச்சி தன்மை உப்புல ஏறுமா? ஏறாது. இங்கே தான் நம்ம கவனிக்கணும். அப்போ உப்பானது இறைச்சி தன்மைக்கு உள்ள போய் அதை கெட்டு போகாமல் தன் தன்மையால் காப்பாற்றுகிறது. ஒரு கிறிஸ்தவன் உப்பாக உலகத்தின் மனிதருக்குள்ள போயிட்டு அவர்கள் கெட்டு போகாமல் அவர்களை காப்பாற்றணும். ஆனா இன்னைக்கு தலைகீழ தான் நிறைய நடக்குது. உலகம் நம்மை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, உலகம் நமக்குள்ள வந்துடுது. சபைக்குள்ள உலகம் வந்தாச்சு, கிறிஸ்தவ வீட்டுக்குள்ள உலகம் வந்தாச்சு, ஒரு தனிப்பட்ட கிறிஸ்தவனுக்குள்ள உலகம் வந்தாச்சு. அது உலகம் வந்துட்டு அது வளர்ந்து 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 பெருசாகுது. இவன் கிறிஸ்தவனாவே தெரியவே மாட்டேன்றான். அந்த அளவுக்கு உலகம் இவனுக்குள் வந்து விடுகிறது. ஆனால் தேவன் நம்மகிட்ட சொன்னது என்னன்னா, அப்பா இந்த பூமிக்கு நீங்க தான் உப்பா இருக்கீங்க, உங்களை கெடுக்கிறதுக்கு உலகம் உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது. உலகம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்க உப்பாக அந்த உலகத்துக்கு இருக்க வேண்டும். இந்த பொறுப்பை நாம் கவனிக்கணும் இல்லையா? எவ்வளவு நம்பிக்கையோடு நம்மை பாராட்டி ஒரு எதிர்பார்ப்போட தேவன் நம்மளை சொல்லியிருக்கிறாரே. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4வது வசனம், விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். உலகத்துக்கு உப்பா இருக்கணும், ஆனா உலகத்துக்கு சிநேகிதன் ஆயிடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நானும் ஒன்று தான், நீ செய்யறதை நான் செய்வேன், நான் செய்யறதை நீ செய், நான் செய்யறதை நீ செய்யலைனா கூட பரவாயில்ல, உன்னை மாதிரி நான் மாறிக்கிறேன் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவன் உலகத்துக்குள்ளே போய் சிநேகிதனாக இருப்பதை கூடாதுன்னு சொல்கிறார். உலக சிநேகம் பாராட்டுவது எந்த அளவுக்கு சீரியஸான ஒரு குற்றம் அப்படின்றத தேவன் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்கிறார். ஆனால் நம்ம ஞாபகமே வச்சுக்கிறது இல்லை. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. இன்னொரு இடத்துல சொல்றாரு, உலக சிநேகிதம் பாராட்டினீங்கன்னு சொன்னா அது தேவனுக்கு விரோதமான பகை. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்றார். அப்ப பாருங்க, உலகத்துக்கு நம்ம உப்பா இருக்கணும், ஆனா உலகத்தோட கரைந்து உலகத்தாராக மாறி நாம உலகத்தை போல ஆயிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு இது. தேவன் இந்த உலகத்திலே நம்மை நம்புகிறார், நம்மை நம்பி இந்த இடத்தை கொடுத்திருக்கிறார், இந்த வேலை செய்ய கொடுத்திருக்கிறார். நாம் இதை செய்யணும். அப்போ நம்முடைய தோற்றம், பார்வை, பேச்சு, நடக்கை இவை எல்லாவற்றிலாயும் நாம் இந்த உலகத்துக்கு முன்னால ஒரு நூதனமாக இருக்கணும்னு அவசியம் அல்ல, அப்படி இருக்கக்கூடாது. மாறாக தனிப்பட்டவர்களாக, உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக நம்ம இருக்கணும். கிறிஸ்தவர்களே, நீங்கள் சபைக்கு உப்பா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலை, இந்த பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள்னு சொல்றார். அப்படியானால் சபையானது இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 19வது வசனம், மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணுகிறவராய் வந்தார். அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார். இயேசுவை பாவிகளுக்கு சிநேகிதர் அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் இயேசு பாவத்தை வெறுக்கிறவர், பாவிகளை நேசிக்கிறவர். பாவிகளோடு அவர் பேசுவார், பாவிகளுக்கு புரிய வைப்பார், பாவிகளை மனந்திரும்ப செய்வார். நம்மளும் அப்படிதான் இருக்கணும். அந்த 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 டிஃபரன்ஸ் நமக்கு தெரியணும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பேதுரு ஞானஸ்நானம் எடுக்க வந்த அந்த ஆயிரம் ஆயிரம் மனிதரை பார்த்து என்ன சொன்னாரு? மாறுபாடான இந்த சந்ததியின் நடுவில் உங்களை பிரித்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னார். உப்பு உலகத்துக்குள்ள போய் கரைந்தும், உணவுக்குள்ள போயிட்டு அது கரைஞ்சிரும். ஆனா கரைஞ்சிட்டாலும் கூட அந்த உப்பானது தன் தன்மையினாலே அந்த உணவுக்கு ருசி கொடுக்கும், மனம் கொடுக்கும், கெட்டு போகாம பாதுகாக்கும். இவ்வளவு வேலையும் அது செய்யும். அதுதான் கிறிஸ்தவன். ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லி முடிக்கிறார் அந்த வசனத்தில் 5:13 மத்தேயில, உப்பு சாரமற்று போனால், உப்பு அந்த உப்பு தன்மை இழந்து போனால் நிலத்திலே கொட்டப்படும். வெறும் நல்ல உப்பை கொட்டினா அங்கே முளைக்காது, சாரமில்லாத உப்பை கொட்டினா அது மேலே மிரிச்சு நடந்து போகலாம். அப்போது சாரமுள்ள உப்பாக நாம் இருக்கணும். அந்த உப்பின் சாரத்தை காப்பாற்றி கொள்ளணும். அந்த சாரம் என்னவாக இருக்க முடியும்? தேவன் நமக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்ன சகலவிதமான நன்மைகளும் நமக்குள் இருக்கணும். நற்குணங்கள் இருக்கணும், நற்கனிகள் இருக்கணும், ஆவியின் கனி இருக்கணும். இவையெல்லாம் நமக்குள்ளே சாரமாக நமக்குள்ளே இருக்கணும். இதை கொண்டுதான் நாம் இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கிறோம். இது நம் பொறுப்பு. இதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இதனால் தேவன் நம் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இதை புரிஞ்சுக்குவோம். தேவன் நம்மை பலப்படுத்துவார். நம்ம விரும்புவோம், நம்ம முயற்சி பண்ணுவோம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தரே, நாங்கள் சாதாரணமாக, மிக சாதாரணமாக நினைக்கிற இந்த உப்பு, நாங்களே உப்பாக இந்த பூமிக்கு இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு இதை அதிகமாக மனதில் வைத்துக் கொள்ளாமலே நாங்கள் நடக்கிறோம் என்பதை வேளையிலே உணர்கிறோம்ப்பா. இனி கவனமாக நாங்கள் ஒரு உப்பு போல எப்படி பயன்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த பூமியில் மனிதர் நடுவில் பயன்பட எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு விருப்பமாக இருக்கிறது, முயற்சிக்கிறோம். நாங்கள் தவறிய வேலைகளுக்காக மன்னித்தருளும். இப்பொழுது எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை ஆசீர்வதித்து உமக்கு மகிமையாக நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.